சரின்னு ஆளுங்களை நிக்க வச்சு எடுக்கலாம் இல்ல, எல்லாருக்கும் தண்ணி வந்து கிடக்குது வீட்டுல.
சதீஷ
இந்த இது யாருமே கொடுக்கறது கிடையாது. என்ன தண்ணி வந்தாலும் சரி
ரங்கா ஐயோ சூப்பரா பாருங்க.
நின்று போட்டோ எடுங்க தண்ணிலேயே அப்படியே வருவாரு. ஆ சரிம்மா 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 சரிம்மா.
வெளியே வசல வெளியே வசல
பாப்பா பாப்பா புடிங்க, பாப்பா புடிங்க.
அது இறங்கி வருது.
தண்ணி அனுப்பக்கூடாதும்மா, தண்ணி அனுப்பக்கூடாது. இரு, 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 இரு. ஆ சரி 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 சரி. ஆ ஆ எப்ப பாரு பேத்தா வருஷம் வருஷம் அனுபவிச்சுங்க.
இந்தா.
இது ரெண்டாவது முறை வந்தது. போன வாட்டி நாலு முறை வந்துருச்சு. எந்த இதுவுமே செய்ய மாட்டேன்றாங்க. போன வருஷம் ப பதினஞ்சு நாள் குழந்தைய வச்சுக்கின்னு கஷ்டப்பட்டோம். இந்த குழந்தைய தூக்குங்க. வா, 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 வா.
வீட்டு உள்ளெல்லாம் வந்துச்சா?
ஆ, விட்டு
எந்த வீட்டில் இருக்கீங்க?
என்னை விட்டு போறீங்க நியாயமா?
ஆ, குழந்தை ஆச்சு, குழந்தை சொன்னா.
ஆமா ஆமா, உடம்பு நல்லா.
ஆ, அப்படியே பின்னாடி எல்லாம் சார் இங்க பாருங்க, அந்த வீடுங்க எல்லாமே எப்பவுமே இந்த இதுதான் சார். எப்பவுமே இந்த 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 வீடுங்க தான் பாதிப்பே. இது வரையும் யாருமே வரல.